நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. நியாயம் என்பதே எவனுக்கும் தெரியாது. எது நியாயம் எது அநியாயன்றதே எனக்கு தெரியல. அநியாயங்கள் எல்லாம் இன்றைக்கு நியாயங்களாக சித்தரிக்கப்படுகிறது. நீங்கள் அரசியல் எடுத்துக்கிட்டா ஆயிரம் அக்கிரம் பண்ணுறானுங்க, கொஞ்சம் நஞ்சம் அக்கிரம் இல்லை. லஞ்சம் வாங்கிறதுலேருந்து கற்பழிப்பு விவகாரத்திலிருந்து பல அக்கிரமங்கள் குற்றங்கள் செய்கிறாங்க. ஒரு கணக்கு பார்த்தேன், யாரோ இந்த யூடியூப்ல பேசியிருந்தாங்க. டெல்லி பாராளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்களில் ஏறக்குறைய ஒரு இரநூறு பேருக்கு மேலே குற்றவியலில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. மோசடி, பாலியல், பல விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆக மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு வர்ற எவனும் இப்போ நியாயம் இல்லை. ஒரு காலத்தில் பெருந்தலைவர் காமராஜ், கக்கஞ்சி, நேரு பிரான், பல காலங்கள் பல பெரியவங்க இருந்து தியாகிகள் இருந்திருக்காங்க. ஒரு தடவை கக்கன் போலீஸ் மந்திரி, காமராஜ் சீஃப் மினிஸ்டர். அப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறார் காமராஜ், ஒரு ஸ்கூல் திறந்து வைக்க. வழியில தான் கக்கன் அமைச்சரா, கக்கன் பேரே பல பேருக்கு தெரியாது, அவர் அமைச்சர். அப்போ காம கக்கனையும் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு காமராஜுடைய கார், கக்கன் அது ஒரு குடிசை பகுதி மாதிரி இருக்கும், ஒரு ஏழ்மையான பகுதியில் தான் அவர் இருந்திருக்கார். போனால் வெளியிலேருந்து கக்கனை கூப்பிட்டு வா ஃபங்க்ஷன் போகலான்னு. இல்லை, நான் ஒரு ஒன் ஹவர் கழித்து வர்றேன், நீங்கள் போயிடுங்க அப்படின்னு கக்கன் மந்திரி, போலீஸ் மந்திரி சொல்கிறார். அப்போ வேண்டாம், கார் தான் இருக்க, வாயம் போகலாம். இல்லையா, இருந்த ஒரு கதர் சட்டையை க துவைச்சி காய போட்டிருக்கையா, அந்த காஞ்சி முடிஞ்ச உடனே போட்டு வரையான்னு சொன்னார் மந்திரி. இப்ப சட்டை, பட்டு சட்டை, பட்டை வேட்டி, இதில் எத்தனை நூறு இருக்குன்னு தெரியல. காலையில ஒன்று சாயந்தரம் ஒன்று போடுறாங்க, மாத்துறாங்க சட்டையை அடிக்கடி மாத்துறாங்க, மனைவிமார்களே மாத்துறாங்க. ஊருக்கு ஒரு மனைவி வச்சிருக்காங்க. அநியாயங்கள் அதெல்லாம் இன்றைக்கு நியாயமாக்கப்படுகிறது. நான் வருத்தத்தோட ஒரு விஷயத்த சொல்றேன். நான் அதிகமாக ஹிந்தி படம் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு நாள் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. சக்தே இந்தியா, சக்தே இந்தியா. சே, என்ன படம் சார். ஒரு ஹாக்கியை வச்சு பெண் பிள்ளைகள், ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைங்க, ஒவ்வொரு ஸ்டேட் பிள்ளைகள்லாம் சேர்த்து ஷாருக் கான் அவர் தான் கோச். அவரா பரிதாபம் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, அதை இந்தியா தோத்து போகுது. அதை ஒரு பாகிஸ்தான்காரனுக்கு ஷாருக் கான் கை கொடுத்துட்டார். இந்தியா தோத்துருச்சு, பாகிஸ்தான் ஜெயிச்சிச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு கை கொடுத்துட்டார் சார். ஸ்போர்ட்ஸில் இதான் இதான் நாகரிகம், தோத்தாலும் கை கொடுக்கணும், வாழ்த்தணும். ஆனால் அந்த ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து ஷாருக் கான் குடும்பத்தையே காரி துப்பி பாகிஸ்தான்காரனுங்களை கை கொடுக்குறேன்னு வீட்டை அம்மாவோட காலி பண்ணிட்டு போயிடுறான். போயிட்டு அப்புறம் யாரையோ ட்ரை பண்ணி ஒரு கோச் ஆகி ஒரு ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்க பிள்ளைங்க, தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா பெண் பிள்ளைகள் ஒரு கோச்சை ட்ரை பண்ணுறார் சார், ட்ரைனிங் கொடுக்குறாரு. அதில் அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஈகோ, அந்த கேர்ள்ஸுக்குள்ளே ஒரு ஈகோ போராட்டம், அதை சமாளிக்கிறார். சமாளித்து கடைசியில் எல்லா பிள்ளைகளும் பிரமாதமாக ட்ரெயின் பண்ணி வேர்ல்டு கப்பு ஜெயிக்க வைக்கிறார் சார். இதுதான் சார் கதை. என்ன சார், ஒரு லைன் மிஸ் ஆகி வேற ரூட்டுக்கு போகல சார் கதை, ஒரு இன்ச்சு கூட வேற போகல. சாங் கிடையாது, ஒரே ஒரு பேக்ரவுண்ட் சாங், குரூப் டான்ஸ் கிடையாது, லவ் கிடையாது, அவருக்கு ஒரு காதலி கிடையாது. கதை நடத்து அப்படி கொண்டு போய் முடிச்சார் சார். ஆனால் அதே படத்தை தமிழ்நாட்டில் ஒருத்தர் எடுத்தாரு, அதே கதை தான், ஆனால் இது ஃபுட்பால் மேட்ச். ஹீரோவுக்கு ஒரு காதலி, அவன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சர்ச்சுக்கு போனால் அங்கேருந்து இவனை கண்ணடிக்கிறான். யாரு? ஹீரோவை பார்த்து கண்ணடிக்கிறா சார், கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. அப்புறம் கல்யாணம் நின்று போகுது. பிறகு அவருக்கு ஒரு ரவுடி அப்பா. கதையை கந்தர கோலம் பண்ணி அதை ஆக்கி இது ஃபுட்பால். செலவு என்ன இது, அது செலவு என்ன, இது செலவு என்ன, இல்லை கதையை எப்படி ஹீரோவுக்காக மாத்துறாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனால் இப்போ மஞ்சு மோலா மஞ்சுமோல் பாய்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளா படம். ஒரு ஊர்ல கிராமத்துல, மஞ்சுமோல் கிராமத்துல இருந்து பத்து பசங்க கொடைக்கானல் வந்து சுற்றுலா வர்றாங்க. ஒரு பையன் தவறி விழுந்துடுறான் சார், அவனை காப்பாற்றணும். இதுதான் சார் கதை சார். உலகத்துல எல்லாம் ஏற்றுக்கிட்டான் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா மொழியிலையும் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சின்ன படம் சார். கேரளாவில் இயற்கையாக எடுக்கிறாங்க சார், ரொம்ப இயற்கையாக படத்தை எடுக்கிறாங்க. கதாநாயகனுக்காக எந்த மம்முட்டி இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், எந்த செலவும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறது இல்லை சார். தேவையான விஷயத்த சிம்பிளாக சிக்கனமாக பண்ணுறாங்க. ஜெயிக்குது, கதை ஜெயிக்குது. அதனால டைரக்டருக்கு சுதந்திரம் கொடுத்துடணும், அது யாரும் தலையிடக்கூடாது. அதே போல் அங்கதானா இங்கே ஒரு ரஞ்சித்துன்னு ஒரு டைரக்டர், அவர் சக்சஸ் பண்ணி பேர் எடுத்துட்டாரு. ஆனால் இப்போ அவர் என்ன பண்றாரு, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு ஒவ்வொரு படம் கொடுக்குறாரு. பரியேறும் பெருமாள் சிம்பிள், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை, குரூப் டான்ஸ் இல்லை, லவ் சாங் இல்லை, பிரமாதமாக போச்சு. இப்போ நான் ஒரு படம் பார்த்தேன், பேரரசு என்னது, பொம்மை நாயகி, ஓடிடியில் தியேட்டர் வந்ததா இல்லையான்னு தெரியல, பட் ஓடிடியில் பிரமாதங்க. அதில் அந்த யோகி பாபு தாங்க ஹீரோ, மீதி எல்லாம் கிராமத்து ஜனங்க. புதுசாக ரெண்டு மூணு அடி நடிகர் இருப்பாங்க, மொத்தெல்லாம் கிராமம், புது நடிகர்கள், எல்லாரும் புது நடிகர். சக்சஸ்ஃபுல்லாக பார்க்க அப்படி இருக்கு. ஒரு ஏழை விட்டு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணிடுறான், அதை கோர்ட்டில் எப்படி அது ஏழைக்கு நியாயம் கிடைக்கல, பிறகு ஒரு வக்கீல் வாதாடி எப்படி நியாயம் பெறார், பிரமாதமாக பண்ணிருக்கு. இன்னொன்று ரஞ்சித் ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் பார்த்தேன், கிரிக்கெட் கிரிக்கெட். ரஞ்சித் நீ வாழ்க, தமிழின் பெருமையை உலகம் கொண்டு போகிறாய். அவர் தான் சார்பட்டான்னு ஒரு இயற்கையா பாக்ஸிங் எடுத்தார், பிரமாதம். அவரு அவர் பண்ணல அதெல்லாம், கதையை செலக்ட் பண்ணி அசிஸ்டண்ட்டை விட்டு டைரக்ட் பண்ண வச்சு சக்சஸ் பண்ணி கொடுக்குறார். அப்படிப்பட்ட பெரிய வளர்ந்துட்ட டைரக்டருங்க அப்படி பண்ணணும். இளைஞர்களை ஊக்குவித்து வளர வைக்கணும், நல்ல படங்கள் பண்ணணும்.